ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது வெங்காயம், உளுந்து, கடலைப்பருப்பு, பட்டை மிளகாய் எல்லாம் எடுத்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக கடுகு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இட்லியை உதிர்த்து வச்சுருக்கலாம். இந்த மாதிரி இட்லியை அழகாக உதிர்த்து
இந்த மாதிரி இட்லியை உதுத்து வச்சு நம்ம இன்றைக்கி இட்லி உப்புமா தான் பண்ண போகிறோம். வாங்க இன்றைக்கி இட்லி உப்புமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வெங்காயம், பட்டை மிளகாய், கருவேப்பிலை, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாம் எடுத்து இப்போ நம்ம ஒரு கடாயை எடுத்துக்கலாம். நல்லா நல்லா அந்த சட்டி வந்து சூடான பிறகு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். ஏன்னா எண்ணெய் அதிகமாக நம்ம அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் தான் அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கும். இட்லி உப்புமாவுக்கு எப்போதுமே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போதும் போல் எப்போதும் சமையலுக்கு யூஸ் பண்ணுற அந்த எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் ச காஞ்சோன்னும் நம்ம கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிய வந்தோன்னும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் அதில் போட்டுடலாம். அது க கடலைப்பருப்பு நல்லா அந்த எண்ணெயில் வந்து பொரிப்படணும், பொரியணும். அப்புறம் உளுந்து, கருப்பு உளுந்து சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். வெள்ளை உளுந்தும் சேர்க்கலாம், இருந்தாலும் கருப்பு உளுந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும் கருப்பு உளுந்து. கருவேப்பிலை நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், ஒரு கொத்து கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கலாம். பட்டை மிளகாய் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப உரப்பாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை பட்டை மிளகாவே வேணாம் அப்படின்னாலும் பரவாயில்ல. நல்லா அந்த எண்ணெயில் எல்லாமே நல்லா பொரியணும். கருவேப்பிலை எல்லாமே நல்லா அந்த எண்ணெயிலே பொரியணும். அந்த பச்சை வாடை வந்து போகணும். அந்த மாதிரி எண்ணெயில் நல்லா சூடாக்கி வறுத்துக்கலாம். அந்த கருவேப்பிலை, அந்த கடலைப்பருப்பு எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் இட்லி உப்புமா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமும் நம்ம இதில் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயமும் ஆனால் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் டே சேர்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா டேஸ்ட் எப்போதும் விட கொஞ்சம் அதிகமாக தூக்கலாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயமும் நம்ம எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் பெரிய வெங்காயம் கொஞ்சம் டேஸ்ட் கம்மி தான். கொஞ்சம் உப்பு எடுத்துக்கலாம். நம்ம இட்லிலையும் உப்பு போட்டு தான் நம்ம இட்லி ஊற்றிருப்போம் இல்லையா, அதனால் அதுலேயும் உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் வெங்காயத்தில் உப்பு சேரணுங்கிறதுக்காக, இந்த தாளிப்பில் வந்து உப்பு சேரணுங்கிறதுக்காக உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம உதுத்து வச்சுருக்கிற இட்லி இட்லி உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இட்லி எடுத்து நம்ம அதில் போட்டுடலாம். நல்லா கெட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லா உதுத்து வச்சுக்கணும். அப்போ தான் இட்லி உப்புமா சூப்பராக வரும்.
நல்லா அந்த ஹீட்லேயே அந்த தாளிப்பில் நல்லா வதக்கி நல்லா கிளறணும். நல்லா அதை கிளறிட்டே இருக்கும் போது அந்த கெட்டி கெட்டியாக இருக்கிறது எல்லாமே தூள் தூளாக நல்லா இதாகிடும். உப்புமா மாதிரி நல்லா அழகாக வந்துடும். அது மாதிரி நம்ம இட்லி நல்லா பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா இதாக எடுத்துக்கணும், கெட்டி கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம அதுக்கு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். இட்லி தோசைக்கு, இட்லி உப்புமாவுக்கு எல்லாத்துக்குமே சட்னி நல்லாயிருக்கும். பட்டை மிளகாய், தேங்காய், பொட்டுக்கடலை, நான் சின்ன வெங்காயம் ரெண்டு சேர்த்துப்பேன். அது மட்டும் இல்லை, பூண்டு சேர்த்தா கூட நல்லாயிருக்கும் இந்த சட்னி. தேவைக்கு ஏற்றாப்புல நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உரப்புக்கு ஏற்றாப்புல நீங்கள் பட்டை மிளகா சேர்த்தும் அரைக்கலாம், இல்லை பச்சை மிளகா சேர்த்தும் அரைக்கலாம். ஆனால் இதுக்கு பட்டை மிளகா சேர்த்து அரைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பட்டை மிளகா சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துங்க, எவ்வளோ தகுந்த நமக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்துங்க. இப்போ ஜாரில் மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை அரைச்சிடலாம். இப்போது இப்போ இட்லி உப்புமாவுக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் எங்கள் வீட்டில் நாங்கள் இட்லி உப்புமா பண்ணுவோம். இன்றைக்கி சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.